இந்த விண்ணும் மண்ணும் யாவும் போற்றும் மார்க்கத்தின் ஒளியே, எந்தன் கண்ணும் கல்பும் காண துடிக்கும் இறைவனின் நபியே. ஸல்லி ரப்பனா அலா ரசூலினா கைரி ஹல்கிகா சய்யிதில் அனாம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனிலே கூறினான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தாருக்கு ஒரு அருட்கொடையாக உங்களை நாம் அனுப்பி இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அகிலத்திற்கு அருட்கொடை என்று நாம் பார்க்கிற போது அல்லாஹ் அக்பர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லாவற்றுக்கும் ரஹமத்தானவர்கள். அகிலம் என்று சொன்னால் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆலம் என்று சொன்னால் அகிலம் என்பதாக தமிழ்ல நம்ம சொல்லுவோம். அந்த ஆலம் அகிலம் எதையெல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பொதுவாக ஒரு வார்த்தையை சொல்றோம், பிஸா பர்கர் அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய எல்லா விதமான உட்பொருட்கள் அத்தனையும் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி அகிலம் அப்படின்னு சொன்னா எதையெல்லாம் எடுத்துக்கொள்ளும் என்று பார்க்கிற போது அல்லாஹ் அல்லாத எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். சுருக்கமா சொல்றதா இருக்கும், வானம், பூமி, அவைகளிலே படைக்கப்பட்ட எல்லா பொருட்கள், எத்தனையோ பலவிதமான தாரகை கூட்டங்கள், எத்தனையோ கோடிக்கணக்கான யூனிவர்ஸ் சிஸ்டங்கள் நம்ம படிச்சிருப்போம். சயின்ஸ் படிக்கும்போது வானம், பூமி, இப்படி நெப்டியூன், புளூட்டோ, சனி, இப்படி நிறைய கோள்களை நம்ம படிச்சிருப்போம்ல. இதுவெல்லாம் நம்ம பூமியில இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம், நம்முடைய சூரிய குடும்பம். இத மாதிரி ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் நம்முடைய மில்கி வேக்குள்ள இருக்கு. ஆயிரம் கணக்கான கோடிக்கணக்கான மில்கி வேக்களும் இருக்கு. அந்த மில்கி வேக்குள்ள கோடிக்கணக்கான எத்தனையோ பலவிதமான யூனிவர்ஸ் சிஸ்டங்கள்லாம் இருக்கு. இதுவெல்லாம் எதுக்குள்ள வந்துரும் அப்படின்னு சொன்னா ஆலம், ஆலமீன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ள வந்துரும். இதை தாண்டி தான் வானம்லாம் இருக்கு. இதை தாண்டி தான் வானம் இருக்கு.
வானம், அதற்கு அடுத்து ஒரு வானம், அதற்கடுத்து ஒரு வானம், அதற்கடுத்து ஒரு வானம், ஏழு வானங்கள். இந்த ஏழு வானத்தையும் தாண்டி அரிஷ், அல்லாஹ்வுடைய அரிஷ், அதற்கப்புறம் குருஸ், அல்லாஹ்வுடைய குருஸ், அல்லாஹ்வுடைய சிம்மாசனம், அல்லாஹ்வுடைய கால் மேட்டுன்னு சொல்லுவாங்க குருஸ் அப்படிங்கிறது. இது எல்லாவற்றையும் அடைந்து கொள்ளக்கூடிய வார்த்தை தான் ஆலம் அப்படின்னு சொல்லுவோம். அகிலத்தை படைத்த அல்லாஹ் என்றால் அல்லாஹ் அவனை அடுத்து இருக்கக்கூடிய அத்துணையும் படைத்தான். இந்த அத்துணைக்கும் ரஹமத்தாக வந்தவர்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்படியானால் நமக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களாகிய நமக்கும் அவர்கள் ரஹமத்தாக இருக்கின்றார்கள். காஃபிரா மனிதர்களுக்கும் அவர்கள் ரஹமத்தாக இருக்கிறார்கள். காஃபிருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் தான்? ரஹ்மத்து தான். நபி தான், ரஹ்மத்து தான். முஃமின்களுக்கு ரஹ்மத்து, காஃபிர்களுக்கு எப்படி ரஹ்மத்து? கேள்வி வருதா? முஃமின்களாகிய நமக்கு ரஹ்மத்து, அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா காபிர்களுக்கு என்ன ரஹ்மத்து? அவங்கதான் முஸ்லீமாக மாறலையே, எப்படி ரஹ்மத்து? முன்னர் வாழ்ந்த சமுதாயங்கள்ல எல்லாம் அல்லாஹு தாலா நபிமார்களை ஏற்றுக்கொள்ளாத சமுதாயத்தை அடியோடு அல்லாஹு தாலா அழித்து விடுவான். ஏற்றுக்கொள்ளாத சமுதாயத்தை அடியோடு அல்லாஹு தாலா அழிச்சிடுவான். நமக்கெல்லாம் நிறைய சம்பவங்கள் தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், இவர்களுடைய சமுதாயத்தை அல்லாஹு தாலா அந்த நபியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்ன உடனே அந்த நபி அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டாங்க, யா அல்லாஹ் இந்த சமுதாயம் என்னை ஏத்துக்க மாட்டேங்குது, என் பேச்சை கேட்க மாட்டேங்குது என்பதாக அல்லாஹ்ட்ட துவா செஞ்ச உடனேயே அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அந்த சமுதாயத்தை அழிச்சிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய வெள்ள பிரளயம், உலகம் முழுக்க தண்ணி, உலகம் முழுக்க தண்ணி, எங்க போனாலும் இடம் என்பதே கிடையாது. இடம் மனிதர்கள் நிற்கக்கூடிய நல்ல பிளாட்டான இடம் அப்படின்னு சொன்னா அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச கப்பல் மட்டும்தான். மற்ற எல்லா பகுதிகளையும் என்னவா இருந்துச்சு? தண்ணி இருந்துச்சு. இருந்த மனித சமுதாயம் எல்லோரும் அழிக்கப்பட்டார்கள். யார் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க மட்டும் எங்க இருந்தாங்க? கப்பல்ல இருந்தாங்க உயிரோட. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ஏத்துக்கறல, உலகத்தையும் அல்லாஹ் அழிச்சிட்டான். அதே மாதிரிதான் லூத் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹு தாலா கட்டளையிட்டான், அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அசிங்கமான விஷயங்களை செய்தார்கள். இன்னைக்கு நம்ம போய் ஜெருசலத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சாக்கடல், டெட் சீன்னு சொல்லுவோம், டெட் சி, அது செத்து போன கடல். ஏன்? ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, அவங்க செஞ்ச இந்த குற்றத்தை பார்த்தாங்க, அல்லாஹ் சொன்னதை கேட்கல, உடனே என்ன பண்ணிட்டாங்க, தங்களுடைய சிறகால அந்த பூமியை அப்படியே தூக்கி திருப்பி போட்டாங்க. அந்த சமுதாயம் அழிந்தது, அந்த சமுதாயம் அழிந்து போனது.
இப்படி ஒவ்வொரு வரலாற்றையும் நாம் எடுத்து பார்க்கிற போது எப்போ ஒரு நபியினுடைய வார்த்தையை கேட்காமல் அந்த சமுதாயம் இடம் மாறி போனதோ அப்ப அல்லாஹ் என்ன பண்ணிடுவான்? அல்லாஹ்வுடைய சுன்னத் என்ன? முழுசா அழிச்சிருவான், முழுசா அழிச்சிருவான். யார் ஏத்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு, யார் ஏத்துக்கிறலையோ டோட்டலி எல்லாத்தையும் அழிச்சிருவான். இது அல்லாஹ்வுடைய சுன்னத். ஆ ஆனால் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பொழுது நபியாக அனுப்பப்பட்டார்களோ அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? நபியே லியஅதிபஹும் அல்லாஹ், அல்லாஹ் தான் லா யுஅதிபஹும், அவர்களை வேதனை செய்ய மாட்டான். வ அன்த ஃபீஹிம், நீங்கள் அந்த சமுதாயத்திலே இருக்கும் வரை. அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுத்துட்டான். என்ன வாக்குறுதி? நபியே, உங்களுடைய சமுதாயத்தை நாங்க என்ன செய்ய மாட்டோம், முழுசா அழிக்க மாட்டோம், அவங்களுக்கு அவகாசம் கொடுப்போம், அவங்களுக்கு அவகாசம் கொடுப்போம். அவங்க எது வரைக்கும் முஸ்லீம் ஆகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதனாலதான் இன்னைக்கும் இன்றைக்கு காபிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நபின்னு சொன்னாங்க, ஏத்துக்கறல. எத்தனையோ பல சஹாபாக்கள் முஸ்லீம் ஆனதுக்கு அப்புறமும் அன்றைக்கு எத்தனையோ பல காபிர்கள் இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் எதிர்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க, ரசூலுல்லாஹ்க்கு எதிராக போர் செஞ்சாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அல்லாஹ்ட்ட கேட்கல, யாரெல்லாம் இந்த கூட்டத்தை அழிச்சிரு. நமக்கெல்லாம் தெரியும் தாயிஃபுடைய சம்பவம் தெரியுமா இல்லையா? தாயிஃப் நகரத்துக்கு போனாங்க, அங்க போய் அல்லாஹ்வை பத்தி எடுத்து சொன்னாங்க. தாயிஃப் நகரவாசிகள் கேட்கல, சின்ன சின்ன சிறுவர்களை வச்சு கல்லை வச்சு அடிச்சாங்க. ரசூலுல்லாஹ் ஓடுனாங்க. பார்த்தோமா இல்லையா அந்த சம்பவத்தை? எந்த அளவுக்கு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கணுக்கால், துருத்தி கொண்டிருக்கக்கூடிய கணுக்கால், அவர்கள் அடித்த அந்த கற்களால் அந்த கணுக்காலுடைய எலும்பு வெளியே தெரிந்தது. அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லும் போது அவ்வளவு துன்புறுத்தப்பட்டாங்க, பல கடுமையான சொற்களால் பேசப்பட்டாங்க. அந்த நேரத்திலையும் வந்து கேட்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மலைகளுக்கு அதிபதி வந்து கேட்கிறாங்க, மலைகளுக்கு அதிபதி யார சொல்லலாம், இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டாங்க உங்களை, நீங்க என்ன செய்யுங்க, ஒரே ஒரு துவா செஞ்சிருங்க, சொல்லுங்க. ரெண்டு மலைக்கு தாயிஃப் மலை போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கும் இங்க, இன்னைக்கு அந்த மக்கள் வாழ்ந்த இடங்கள்லாம் இருக்கு. யார சொல்ல ஒரே ஒரு சின்ன வார்த்தை சொல்லுங்க, சரின்னு சொல்லுங்க, இந்த ரெண்டு மலைக்கு மத்தியில வச்சு இந்த ஆடு மேய்க்க கூடியவரை நாங்க நசுக்கிடுறோம் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் கேட்கிறாங்க. ஒவ்வொரு பொறுப்புடைய மலக்குமார்கள் வந்து கேட்கிறாங்க, யார சொல்லுங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, முழுசா தண்ணியை நிரப்பி அழிச்சிடுறோம்.
ஆனாலும் கண் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இல்லை, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அந்த நம்பிக்கையில் இந்த உம்மத்தின் மீது சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு, இன்னும் சில சஹாபாக்கள், யார் சொல்லலாம் இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்களே இந்த முஷ்ரிக்கீன்கள், காபிர்கள், சிலையை வணங்கக்கூடியவர்கள் இவ்வளவு அனுச்சாட்டியம் செய்கிறார்களே, முஸ்லிம்களை இவ்வளவு துன்புறுத்துகிறார்களே. இன்னைக்கு நம்ம நாட்டுல இந்தியாவுல நம்ம ஆளு செய்யற மாதிரி இவ்வளவு துன்புறுத்துறார்களே, யார் சொல்ல ஒரே ஒரு பத்துவா, ஒரே ஒரு பத்துவா, கையை ஏந்தி அல்லாஹ்ட்ட துவா செஞ்சிருங்க, அல்லாஹ் தாலா முழுசா உங்களுக்கு அணி அணி அழிச்சு அழிவை கொடுத்துடட்டும், அழிச்சிடட்டும் அல்லாஹ். அப்ப சொன்னாங்க, என்னமா புஇஸ்து ரஹ்மத்தன் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நான் அனுப்பப்பட்டதெல்லாம் ஒரு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். லா உபஅசு லா ஆமன் அப்படின்னு சொல்றாங்க, நான் சாபமிடக்கூடியவனாக அனுப்பப்படவில்லை, ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்திலே காபிர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருதான்? ரஹ்மத்து தான். வெறும் முஃமின்களுக்கு மட்டுமல்ல, காபிர்களுக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க உயிர் உயிர் வாழ்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் அவங்க தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா இன்னைக்கு அவங்க காபிரா இருந்துகிட்டு விட்டு வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா யாருடைய யாரால? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாலதான். ஏன் இந்த சமுதாயம் அப்படியும் கொஞ்சம் கொஞ்சமா திருந்திராதா? இந்த சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமா ரசூலுல்லாஹை புரிஞ்சு இது உண்மையான நபி தான், இது உண்மையான குர்ஆன் தான் என்று நம்பி அவங்க முஸ்லீம் ஆயிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே துவா செஞ்சுட்டாங்க. அன்னைக்கே கேட்டாங்களே, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை முழு முழுவதும் அழிச்சிடாரு, முழுவதும் அழிச்சிடாரு. ரசூலுல்லாஹ் துவா செஞ்சிருக்கிறாங்க. அப்படியானா நம்ம என்ன செய்யறோம்? விளங்குறோம். என்ன விளங்குறோம்? முஃமின்களுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் ரஹ்மத் அல்ல, யாருக்கும் தான் ரஹ்மத்து, காபிர்களுக்கும் தான் ரஹ்மத்து அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம்? விளங்குறோம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அப்ப இப்படிப்பட்ட இந்த நபி இன்னைக்கும் நம்ம அல்லாஹ் தஆலா நம்ம செய்யற பாவங்களை பார்த்துக்கிட்டு பொறுமையா இருக்கிறான்னு சொன்னா இது யாருடைய பரக்கத்து, யாருடைய ரஹ்மத்து? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்து தான். நம்ம செய்யற பாவங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு அல்லாஹ் சும்மா இருக்கிறான். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் செய்கின்ற குற்றங்களுக்கும் பிழைகளுக்கும் அல்லாஹ் தஆலா உங்களை பிடிக்க வேண்டும் என்று நினைத்து இருந்தால் என்றைக்கோ உங்களை அல்லாஹ் அழித்திருப்பான், என்றைக்கோ இந்த சமுதாயத்தை அல்லாஹ் அழிச்சிருப்பான். ஆஹ் ஆனா இன்னைக்கும் அல்லாஹ் தஆலா அவங்களை விட்டு வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அந்த ஒரு வார்த்தையை அல்லாஹ் முற்படுத்தி விட்டான். என்ன வார்த்தை? உங்களை நம்ம என்ன செய்ய மாட்டோம், முழுவதுமான முறை அழிக்க மாட்டோம். ஏன்? ரசூலுல்லாஹ் கேட்ட துவா, ரசூலுல்லாஹ் கேட்ட துவா. எந்த அளவுக்கு இந்த உம்மத்தின் மீது அல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பிரியமும் பாசமும் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, அவ்வளவு நேசம் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, தன்னுடைய குடும்பத்தார்களை பார்த்து சொன்னாங்களாம்.
ஆயிஷா, நாளைக்கு மறுமையில என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்க வந்துடாதீங்க. நான் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடாதீங்க. ஏன்? அந்த நேரத்துல நான் என்னுடைய உம்மத்தை நரகத்திலிருந்தும் வெளியாக்குவதற்காக நான் முயற்சித்துக் கொண்டிருப்பேன். அந்த நேரத்தில் நீங்க வந்துகிட்டு என்னுடைய கூட்டம், என்னுடைய குடும்பத்தார்கள், என்னுடைய பேரப்பிள்ளை, என்னுடைய மகன் என்பதாக சொல்லிக்கொண்டு யாரும் வந்துடாதீங்க. நான் என்னுடைய உம்மத்திற்காக வேண்டி அந்த இடத்திலே அல்லாஹ்விற்கு முன்னால் மண்டியிட்டு கிடக்க வேண்டிய ஒரு வேலை இருக்கிறது. அதனாலதான் உலகத்திலேயே சொன்னாங்க ரசூலுல்லாஹ். என்ன சொன்னாங்க? கழுத்துல முத்தமிட்டாங்க, நெத்தியில முத்தமிட்டாங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களுக்கு கழுத்திலையும் நெத்திலையும் முத்தமிட்டாங்க. இதை பார்த்துட்டு ஏன் இப்படி முத்தமிடுறீங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்கும் போது, இவர் வெட்டி கொல்லப்படுவார். நான் கழுத்தில் முத்தமிட்டேன், இவர் வெட்டி கொல்லப்படுவார். நான் நெற்றியில் முத்தமிட்டேன், நான் வாயில் முத்தமிட்டேன், வாயில் முத்தமிட்டேன். ஒருத்தருக்கு வாயிலையும் ஒருத்தருக்கு கழுத்திலையும் முத்தமிடுவாங்க. நெத்தியில இல்ல, வாயிலையும் கழுத்திலையும் முத்தமிடுவாங்க. இப்ப ஏன் இவருக்கு வாயில முத்தமிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப சொன்னாங்க, இவர் விஷம் கொடுத்து சாகடிக்கப்படுவார். அப்ப அவங்க கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஸ்பெஷல் துவா ஒண்ணு இருக்கும். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஸ்பெஷல் துவா ஒண்ணு, அதை செஞ்சு கேட்டா உடனே அல்லாஹ் கொடுத்துருவான். அந்த துவாவை பயன்படுத்துங்க யார சொல்லலாம், உங்க பேர பிள்ளைகளுக்காக, உங்களுடைய பேர பிள்ளைகளுக்காக அந்த துவாவை பயன்படுத்துங்க. அந்த மரணத்தை விட்டு நீங்க நீங்க என்ன செய்யுங்க, தடுங்க யார சொல்லலாம்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பாத்திமா, பாத்திமா, இந்த ஸ்பெஷல் துவா இருக்குது, இது என்னுடைய உம்மத்துக்காக நான் வச்சிருக்கிறேன். நாளைக்கு மறுமையில என்னுடைய உம்மத் நரகத்துல தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க நரகத்திலிருந்து வெளியாக்குறதுக்காக நான் இந்த துவாவை நான் ஸ்பெஷலா வச்சிருக்கிறேன், இதுல நீ உரிமை கொண்டாடாத பாத்திமா என்பதாக தன்னுடைய மகளுக்கு உபதேசம் பண்ணுவான். அப்ப எந்த அளவிற்கு இந்த உம்மத்தின் மீது அவ்வளவு அன்பும் ரஹமத்தும் இரக்கமும் வைத்திருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை நேசிக்கிறாங்க. எல்லா நபிமார்களும் சொன்னாங்க, எல்லா நபிமார்களும் சொன்னாங்க, என்னுடைய ரப்பே, என்னுடைய ரப்பே. நாளைக்கு மறுமையில சொல்லுவாங்களா, தன்னை சார்ந்து நப்சி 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 அப்படின்னு சொல்லுவாங்களாம். என்னது? ஆஹா, நான் என்ன ஆக போறேன்னு தெரியலையே, நான் என்ன ஆக போறேன்னு தெரியலையே, எல்லா நபிமார்களும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் நாளைக்கு மறுமையில இப்படி சொல்லுவாங்க, யா உம்மத்தி யா உம்மத்தி, என்னுடைய கூட்டமே, என்னுடைய உம்மத்தே, என்னுடைய சமுதாயமே, என்னுடைய சமுதாயமே. இந்த உம்மத்தின் மீது அந்த இடத்திலேயும் ரஹமத்தாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள், இரக்கத்தை காட்டுபவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவர்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மேல நாம எந்த அளவுக்கு நம்முடைய முனைப்பை காட்ட வேண்டும். எல்லா காலங்களிலும் நம்மை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்மாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படின்னு சொன்னா நாம ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி, யா ரசூலுல்லாஹ், எனக்கு உங்க மேல அலாதியான அன்பு இருக்குது, நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், நம்ம சொல்லுவோம் ரொம்ப லவ் பண்றேன். அந்த லவ் வந்துருச்சுன்னா எப்படிங்க இருக்கும்? எப்படி இருக்கும் அந்த லவ்? சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, உள்ளத்துல எதுவுமே தோணாது. சஹாபாக்கள் அப்படி வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாஹ் மேல அவ்வளவு அன்பு இருந்துச்சு, அவ்வளவு காதல் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து யார் சொல்லலாம், திடீர்னு வந்து ஒருத்தர் ஓடி வந்து உட்கார்ந்து கேட்டாரு. என்ன தெரியுமா கேட்டாரு? யார சொல்லலாம், உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன் நான் வந்துட்டேன், உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன் நான் வந்துட்டேன். இந்த உலகத்தை நாங்க வாழ்றோம், நினைக்கிறோம், உங்களை நினைக்கிறோம், நினைச்ச நேரமெல்லாம் உங்கள்ட்ட வந்து பார்க்கிறோம், நினைச்ச நேரமெல்லாம் உங்கள்ட்ட வந்து பேசுறோம், நீங்க சொன்னதை செய்யறோம். ஆனா நாளைக்கு மறுமையில மௌத்தா போனதுக்கு அப்புறம் யார சொன்னா நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, நபிமார்களோட இருப்பீங்க, உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, நாங்களோ ரொம்ப தாழ்ந்த மட்டத்துல கீழே இருப்போம் யார சொல்லலாம், உங்களை வந்து பார்க்க முடியாது, உங்களை வந்து பார்க்க முடியாது, அதனாலதான் நினைச்சேன் ஓடி வந்துட்டு யார சொல்லுவாங்க உங்களை பார்க்கறதுக்கு அப்படின்னு அந்த சஹாபி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம், அல்லாஹ் தஆலா அப்பத்தான் இந்த வார்த்தையை இறக்குவான், இந்த வசனம் இறங்குது. வமன் யுத்திஇல்லாஹ வர் ரசூல். முதல்ல அந்த இந்த வார்த்தையை கேட்டுட்டு ரசூலுல்லாஹ் அப்படியே அமைதியா இருப்பாங்க, ரொம்ப அப்படியே அமைதியா இருப்பாங்க. அந்த மனிதருடைய வார்த்தைக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல ரசூலுல்லாஹ், அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருப்பாங்க. பொதுவா ஒரு விஷயம் ரசூலுல்லாஹ்வுக்கு விஷயத்துக்கு விளக்கம் சொல்றதுக்கு முடியல அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? ரசூலுல்லாஹ் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப இந்த விஷயத்துக்கு ஒரு சரியான விளக்கம் சொல்லணும் அப்படின்னா உடனே அமைதியாயிருவாங்க, உடனே அமைதியாயிருவாங்க. இப்ப நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன் அமைதியா இருப்பாங்க? வஹி வரணும். இந்த விஷயத்துக்கு என்ன நம்ம ரூஹ சம்பந்தமா கேட்டாங்க, உயிர்னா என்ன? சில பேர் ரசூலுல்லாஹ் கேலி செய்யறதுக்காக வேண்டிய உயிர் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. இப்ப அமைதியா இருந்தா ரசூலுல்லாஹ். அப்ப ஆயத்து இறங்குச்சு, உயிர்னா என்ன அப்படின்னு. அல்லாஹ் தஆலா அந்த உயிரை பத்தி சொன்னான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இந்த சஹாபியுடைய இந்த விஷயத்துக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, தன் மீது இவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாரு, இவருக்கு நான் என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பொறுமையா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க. அப்ப இந்த வசனம் இறங்குது, வமன் யுத்திஇல்லாஹ வர் ரசூல், யார் அல்லாஹ்விற்கு வழிபட்டு அல்லாஹுவை வணங்கி வர் ரசூல் ரசூலுக்கு வழிபடுகிறாரோ, ரசூலை பின்பற்றுகிறாரோ, ஃபஉலாயிக, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபிய்யீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன்.
அல்லாஹ் என்ன சொல்றான்? உலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹ், யார் அல்லாஹ்விற்கு நியமத்து செய்தானோ அப்படிப்பட்ட நபிமார்களோடு இந்த மனிதர் வாழ்வார். எந்த மனிதர்? வமையத்து இல்லாஹ வர் ரசூல், அல்லாஹுவை மட்டும் வழிபட்டு ரசூலுக்கு வழிபடுபவர், அல்லாஹுவை வணங்கி ரசூலை பின்பற்றி வாழக்கூடியவர், அவருக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கின்ற நியமத் அவர் நபிமார்களோடு இருப்பார், சுகதாக்களோடு இருப்பார், சாலிஹீன்களோடு இருப்பார் என்று அல்லாஹு தஆலா வாக்குறுதி கொடுக்கிறார். அப்ப நாம எப்போ அல்லாஹுவையும் ரசூலையும் வழிபட்டு வழிபடக்கூடியவர்களாக மாறுகிறோமோ, இன்றைக்கும் நாமெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய சகோதரர்கள். யாருங்க நம்மெல்லாம்? ரசூலுல்லாஹ்வுடைய சகோதரர்கள். சஹாபாக்கள் கேட்டாங்களா, யார் ரசூலுல்லாஹ், நாங்க உங்களுக்கு இவ்வளவு நெருக்கமா இருக்கோம், இவ்வளவு பக்கத்துல இருக்கோம், உங்களை பார்த்தோம், நீங்க சொன்னதை நேரடியா கேட்டு அமல் செஞ்சோம், எங்களை விட வேற சகோதரர்கள் உங்களுக்கு யார் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இல்ல, நீங்க என்னைய பார்த்தீங்க, நான் உண்மைங்கிறத கண்ணடிய கண் கூட பார்த்தீங்க, நான் ரசூல்ங்கிறத நேரடியா பார்த்தீங்க, எனக்கு வஹி இறங்குனதை நேரடியா பார்த்தீங்க, ஆனா என்னைய பார்த்திருக்க மாட்டாங்க. வஹினா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது, என்னுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது, நான் இப்படி இருந்தேன்னு கேள்விப்பட்டிருப்பாங்க, நான் இப்படித்தான் வாழ்ந்தேன்னு செவிமடுத்திருப்பாங்க. அதை கேட்ட ஒரு வார்த்தை என்னுடைய ரசூல் சொன்னாங்கன்னு செஞ்சாங்க, அவங்க செய்வாங்க. பின்னால் வரக்கூடிய ஒரு சமுதாயம் என்னை பார்த்திருக்க மாட்டாங்க, என்னை பத்தி கேட்க மட்டும்தான் செஞ்சிருப்பாங்க, என்னுடைய உருவம் எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனா நான் சொன்னேங்கிற ஒரு வார்த்தைக்காக அவங்க லைஃப் லாங் அதை அமல் செய்வாங்க. அவங்க தான் என்னுடைய சகோதரர்கள். ஏன் என்னை பார்க்காம அமல் செய்யறாங்களே, பார்த்து அமல் செய்யறது பெரிய விஷயம் இல்ல, சொன்னாங்கன்ட்டு பார்க்காம அவங்க மேல நம்பிக்கை வச்சு செய்யறோம் இல்லையா? அதனாலதான் சொன்னாங்க நம்ம எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய சகோதரர்கள், இஹ்வான்கள். அப்ப நாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோட நாளைக்கு மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல உயர்ந்த இடத்துல நம்ம வாழணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரசூலுல்லாஹ் நமக்கு சொன்ன வாக்குறுதி என்ன? உமையத்து இல்லாஹ வர் ரசூல், நீங்கள் அல்லாஹுவை மட்டும் வணங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்தீர்களேயானால் நீங்கள் நபிமார்களோடு இருப்பீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வாக்குறுதி அளிக்கிறார்கள். இது ரசூலுடைய வாக்குறுதி அல்ல, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. சேலாமா இன்ஷா அல்லாஹ் ரசூலுடைய வாழ்க்கையை முழுமையான முறையிலே நம்முடைய வாழ்க்கையாக மாற்றுகின்ற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.